போக்குவரத்து துறையை படிப்படியாக தனியார் வசம் ஒப்படைக்கும் முயற்சியை தமிழக அரசு மேற்கொண்டு வருகிறது. பன்னிரண்டு வருட ஒப்பந்தத்தில் மின்சார பேருந்துகள் தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டதோடு அதனை இயக்கும் ஓட்டுநர்களையும் தனியார் நிறுவனமே அனுப்பி வைத்தது. ஆனால் அந்த மின்சார பேருந்துகளை பராமரிப்பதற்கு மட்டும் அரசு பேருந்துகளை பழுது பார்க்கும் பணிமனைகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. முதற்கட்டமாக வியாசர்பாடி பணிமனையை மாதவரத்திற்கும் அடுத்து பெரும்பாக்கம் பணிமனையை செம்மஞ்சேரிக்கும் மாற்றியது மாநகர போக்குவரத்து கழகம். தற்போது பூந்தமல்லி பணிமனையை koyambedu பேருந்து நிலையத்தின் ஆறு மற்றும் ஏழாவது நடைமேடைகளுக்கு மாற்றியுள்ளனர். koyambedu இல் இருந்து பேருந்துகள் காலியாக பூந்தமல்லி வரை சென்று வழித்தடங்களில் இயங்குவதோடு பணிமனைகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் இதனால் பெரும் பாதிப்புக்கு ஆளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இப்படி அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள் பணிபுரியும் பணிமனைகளை தனியாரிடம் ஒப்படைத்து மின்சார பேருந்துகளின் பராமரிப்புக்காக பயன்படுத்துவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு ஐந்து பணிமனைகளை இப்படி அவர்கள் கொடுப்பதற்கும் திட்டமிட்டிருக்கிறார்கள். இது மிக மோசமான ஒரு நடவடிக்கை. தனியார் வசம் ஒப்படைத்து அவர்களை இயக்கி அவர்கள் லாபம் சம்பாதிக்க, அவர்கள் பணம் சம்பாதிக்க அரசு ஏற்பாடு செய்து கொடுக்கிற ஏற்பாடு. இதில் மிக மோசமான விஷயம் என்னவென்றால், போக்குவரத்து ஊழியர்கள் இந்த பேருந்தை இயக்க முடியாது அல்லது இந்த பேருந்தை பராமரிக்க முடியாது என்கிற மாதிரி அமைச்சர் பேசுவது மிக மிக தவறான ஒரு விஷயம். ஆகவே தொழிலாளர்களை உதாசீனப்படுத்தி தொழிலாளர்களை பற்றி கவலையே படாமல் எதேதோ அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பது தான் இதில் இருக்கிற பிரச்சனை. வேறு வகையில் தனியார் மயத்தை இவர்கள் கொண்டு வரக்கூடிய ஏற்பாடு. அரசே நாங்கள் வந்து இந்த இந்த டெப்போ வந்து நாங்கள் தனியார் கொடுக்க போகிறோம், மற்றது போகிறோம்னு சொல்லிச்சேன்னா கடுமையான எதிர்ப்பு வரும். இப்போ இந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் அப்படிங்கிறத பயன்படுத்தி தனியார் மயத்தை வந்து மறைமுகமாக அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
போக்குவரத்து துறையே நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் போது அதை தனியாரிடம் ஒப்படைப்பதால் செலவினங்கள் மேலும் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. பணிமனைகளை மாற்றுவதால் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதுடன் காலியாக ஓடும் பேருந்துகளால் பெருத்த நஷ்டம் ஏற்படுகிறது.
மிக அதிகமான முறையில் தனியார் மயமாக்குதலை நோக்கி இந்த போக்குவரத்து துறை இப்போ போயிட்டுருக்குது. இங்கேருந்து வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் எம்டியாக போய் அது வந்து அஞ்சு லிட்டர் டீசல், அதாவது அஞ்சு புள்ளி ரெண்டு கிடைக்கும், அதாவது சாதா ப பஸ்ஸில். அதே வந்து நீங்கள் ரியர் இன்ஜின் வண்டி இருக்கு இல்லையா, இப்போ வந்திருக்கு இல்லையா, பேக் இன்ஜின் வந்து தாழ்வுதள பேருந்து, அது ரெண்டு புள்ளி அஞ்சு தான் கிடைக்கும். அப்போ அந்த வண்டி வந்து இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு நாலு லிட்டர் டீசல் ஆகிடும், நானூறுரூவா. திரும்ப அங்கேருந்து தான் பேசஞ்சர் ஏற்றிக்கிட்டு வரணும்னு சொன்னால் அந்த நானூறுரூபா இன்ட்டு ஒரு நூறு பஸ்ஸு போச்சு அப்படின்னாக்கா அதுலேயே நமக்கு நாற்பது ஐம்பதாயிரம் ரூபாய் நஷ்டம் தான் வரும் ஒழிய லாபம் வராது. இதனால் வந்து தொழிலாளருக்கும் மன உளைச்சல், பொதுமக்களுக்கும் சௌ சௌகரியம் கிடையாது, அர வருமானமும் கிடையாது, நஷ்டம் அதிகமாகும். இதை கைவிடணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை.
தமிழக போக்குவரத்து துறையில் நடக்கும் இந்த மாற்றத்தால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக அரசு போக்குவரத்து தொழிலாளர்களும் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர்.
சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தின் மூலம் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்ட மின்சார பேருந்துகளின் இயக்கத்தால் தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய நிலையில் அந்த மின்சார பேருந்துகளை பராமரிப்பதற்காக அரசு போக்குவரத்து கழகத்தின் பணிமனைகளை தற்போது பயன்படுத்துவதற்காகவும் இரண்டு மூன்று பணிமனைகளை மாற்றம் செய்து தனியார் வசம் ஒப்படைப்பதற்கு தொடர்ச்சியாக பல்வேறு தொழிற்சங்கங்கள் கண்டனம் என்பதையும் தெரிவித்து வருகின்றனர். இதனை போக்குவரத்து கழகம் கைவிட வேண்டும் என்பதே அனைவரது கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. Tamil janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மதனுடன் செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான Chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.